சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். தமிழக இருமொழி கல்விக் கொள்கை, மத்திய மும்மொழி கல்விக் கொள்கை. தமிழக இருமொழி கல்விக் கொள்கை முதல் வகுப்பு முதல் கடைசி வரை தமிழ் வழி கல்வி. இதில் அரசியல்வாதிகளின் மேலும் முன்னேறிய மக்களின் பிள்ளைகள் எத்தனை சதவீதம் பயில்கிறார்கள்? மத்திய மும்மொழி கல்வி கொள்கை முதல் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மாநில மொழி வழி கல்வி, ஆறாம் வகுப்பிலிருந்து கடைசி வரையில் ஆங்கில மொழி வழி கல்வி. இதில் அரசியல்வாதிகளின் மேலும் முன்னேறிய மக்களின் பிள்ளைகள் எத்தனை சதவீதம் பயில்கிறார்கள்? இரண்டிலும் அரசியல்வாதிகளின் மேலும் முன்னேறிய மக்களின் பிள்ளைகள் எத்தனை சதவீதம் பயில்கிறார்கள் பயில்கிறார்கள் என்பதை ஒப்பிட்டு பார்த்து எந்த அரசு மக்களை ஏமாற்றுகிறது என்பதை அறிந்து ஆராய்ந்து செயல்படுங்கள். சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.